ஆகவே நான் கேட்பதெல்லாம் இந்த முதலமைச்சரிடம், கொடநாடு வழக்கு என்ன ஆயிடுச்சு? விசாரிக்க கூட மாட்டேன்றீங்க சார். ஒரு ஆளை எல்லாரையும் விசாரிச்சுட்டீங்க நீங்க. அதுக்கு ஒரு தனியா ஒரு ஸ்குவாடு போட்டீங்க கோயம்புத்தூர்ல. டாக்டர் சுதாகரன் அவர் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணாரு. அப்புறம் மூட்டை கட்டி சிபிசிஐடி கொடுத்துட்டாரு. சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்கு. இதை ஒவ்வொரு கூட்டத்திலையும் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார், நாங்கள் கண்டுபிடித்து கொண்டு வருவோம், மக்களுக்கு சொல்லுவோம், தொண்டர்களுக்கு சொல்லுவோம், எல்லாத்துக்கும் சொல்லுவோம். நடக்கல. அம்மா இறப்பிலே சந்தேகம், நடக்கல. ஆகவே எல்லா ஊழல் குற்றச்சாட்டுகளிலேயும் இருக்கின்ற பழனிசாமி உங்களை பார்த்து ஊழல் குற்றவாளி, கிட்டத்தட்ட 4 லட்சம் கோடி அடிச்சிட்டாங்கன்னு அவரு போய் கொடுக்குறார். நியாயமா இது? இவர் ஒரு ஸ்பைரல் பைண்டிங் கொடுத்தா அவர் ஒரு ஸ்பைரல் பைண்டிங் கொடுக்குறார். அன்னைக்கு ஸ்பைரல் பைண்டிங் கொடுத்தப்ப எதிர்த்து பேசினா எல்லாரும் அமைதியா இன்னைக்கு இருக்காங்க, என்னன்னு தெரியல. இதை பத்தி திமுக பேசுறதே இல்லை. ஏன் புரியல எனக்கு, ஏன் தெரியல. தேர்தலில் மக்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் மிகவும் வேதனைப்படுவது உலகம் சுற்றும் வாலிபனை நினைத்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் அதே கதிதான் ஜனநாயகன் படத்திற்கு வந்திருக்கிறது. ஜனநாயகத்தில் ஜனநாயகன் இல்லை. This murder of democracy now. என்ன நியாயம் இதெல்லாம் சொல்லுங்க பார்ப்போம். எது எது சென்ட்ரல் கையில் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கோ அதையெல்லாம் கையில வைத்து மிரட்டுவது வழக்கமாகி விட்டது என்று முதல்வர் சொல்கிறார். ஆகவே இந்த படத்தை மரியாதையா ரிலீஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இது தொடர்ந்து விட்டீங்கன்னா அவர் இன்னும் ஆறுதல் தான் அதிகம், இது வரவேற்பும் அவருடைய மாசும் ஓட்டர்ஸும் ஜாஸ்தி ஆயிடுவான். அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் ஒன்றும் செய்ய முடியாது. முதலமைச்சர் சொன்னதுக்கு நன்றி. நீங்க சொல்லிட்டீங்க இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் சென்சாரையும் வச்சு ஆட்டி படைக்குதுன்னு சொல்லி. நான் ஒரு சினிமா பார்த்தேன். ஏன்னா வரலாறு தெரிந்தவர், என் தந்தை 6 முறை சிறைக்கு சென்றிருக்கிறார் மொழி போராட்டத்திலே. அஞ்சா நெஞ்ச நடகிரியிலிருந்து தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா என்று இல்லாதவர்களே இல்லை. ஜவஹர்லால் நேரு அவர்கள் கொடுத்த உறுதிமொழி அது. அத்தனை பேர் உயிர் நீத்த பின்னால் உலகத்திலேயே ஒரே நாடுதான் தமிழ் மொழிக்காக போராடியது. அது வேற எந்த நாடும் இல்லை. இந்தியாவில் உள்ள தமிழ்நாடு ஒன்றுதான் இதை போராட்டம் நடத்தியது. நாம் அதிலே வெற்றி கண்டோம். அடுத்து பங்களாதேஷ். ஒரு சினிமா எடுத்து சினிமா பார்க்குறோம், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அந்த போராட்டத்துக்கும் அந்த சினிமாவுக்கு என்ன சம்பந்தம் எனக்கு தெரியல. ஏதோ ஒரு ஹீரோ ரூல உள்ள கொடுத்து அண்ணன் வைகோ நடைப்பயணமாக போகிறாரு. அதே போல பல சென்னை வரை, எங்கிருந்து மதுரை பக்கத்திலிருந்து தென் தமிழகத்திலிருந்து மொழி போராட்டத்திற்காக யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் நான் பாரதி. தனது 39வது வயதில்.